இந்த வீடியோவில் TNPSC, TNUSRB, PC constable போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கப்படுற முக்கியமான ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் கேட்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சோழ மன்னர்களின் கொடியில் பொறிக்கப்பட்டிருந்த சின்னம் எது? Correct answer is option C, புலி. செகண்ட் கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடி இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன? Correct answer is option B, Purananuru. மூணாவது கொஸ்டின், திரிகடுகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? Correct answer is option A, Nalladhanar. Fourth question, Ramalinga Adigal பாடிய பாடல் தொகுப்பின் பெயர் என்ன? Correct answer is option D, Thiruvarutpa. Fifth question, கிறிஸ்துவ கம்பர் என்று புகழப்படுபவர் யார்? Correct answer is option B, H A. Kittena Pillai. ஆறாவது கொஸ்டின், தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? Correct answer is option C, 5. Seventh question, மனிதன் அறிந்த முதல் உலோகம் எது? Correct answer is option B, செம்பு. எய்த்து கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிக காலம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ, கிமு 3250 முதல் கிமு 2750 வரை. நைன்த் கொஸ்டின், இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி மெகஸ்தனிஸ். 10வது கொஸ்டின், காந்தியடிகள் தண்டி என்ற இடத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்திய வருடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1930. 11th question, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்?
Correct answer is option A, Pilocarpine.
12th question, இந்தியாவில் முகலாயர் ஆட்சியின் பொற்காலம் என்று கருதப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஷாஜகானின் ஆட்சி காலம். 13வது கொஸ்டின், குடவோலை தேர்தல் முறை யாருடைய ஆட்சி காலத்தில் பின்பற்றப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி சோழர்களின் ஆட்சி காலத்தில். 14வது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் முறையை தடுக்கும் சட்டப்பிரிவு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு 23. 15வது கொஸ்டின், மத்திய அரசு எத்தனை அங்கங்களாக செயல்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி 3 அங்கங்கள். 16வது கொஸ்டின், எதன் அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி மொழி. 17வது கொஸ்டின், ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? Correct answer is option B 6 ஆண்டுகள். 18வது கொஸ்டின், தீண்டாமையை ஒழிக்கும் விதி எது?
சரியான விடை ஆப்ஷன் சி விதி 17. 19வது கொஸ்டின், நமது முப்படைகளின் தலைமை தளபதி யார்? Correct answer is option B குடியரசுத் தலைவர். 20வது கொஸ்டின், நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரத்தை செயல்படுத்துவது எது? சரியான விடை ஆப்ஷன் சி உச்சநீதிமன்றம். 21வது கொஸ்டின், சூரிய குடும்பத்திலேயே உருவில் மிக சிறிய கோள் எது? சரியான விடை ஆப்ஷன் டி புளூட்டோ. 22வது கொஸ்டின், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி 10 ஆண்டுகள். 23வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். 24வது கொஸ்டின், இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முன்னுரிமை அளித்தது? சரியான விடை ஆப்ஷன் பி தொழில் வளர்ச்சி. 25வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கிடைக்கப்பெறும் டெல்டா பகுதி எது? சரியான விடை ஆப்ஷன் சி காவிரி.